பொத்திக் கொண்டு இன்றைக்கு இருக்கிறது. அதுபோல நீர் மேலாண்மைக்கு காவேரி குண்டாறு திட்டம் நிறைவேற்றப்படும் என வாக்குறுதி அளித்தார்கள். அதற்கான எந்த ஒரு முயற்சியும் 4 ஆண்டு ஆட்சி முடிந்தும் நடைபெறவில்லை. வாக்குறுதி எண் 90, 2000 கோடி ரூபாய் மதிப்பில் 200க்கு அதிகமான தடுப்பணைகள் கட்டப்படும் என்று அறிவித்தார்கள். ஆனால் அதற்கான பணிகள் எதுவும் நடைபெறவில்லை. கட்டப்படுகின்ற பாலங்களும் திறப்பு விழா நடத்தி 3 மாதங்களிலே காணாமல் போகின்றன. தேர்தல் வாக்குறுதி 93, சென்னையில் உள்ள ஆறுகள் பாதுகாப்பிற்காக 5000 கோடி ஒதுக்கப்படும் என்ற வாக்குறுதி வாக்குறுதியாக மாத்திரமே உள்ளது. தேர்தல் வாக்குறுதி 112, சேது சமுத்திர திட்டம் தொடர்பாக சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட சட்ட முன்வடிவு தொடர்பாக எந்தவித அழுத்தமும் மத்திய அரசுக்கு தரப்படவில்லை. வாக்குறுதி எண் 113, கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்தவர்களே இவர்கள் கூட்டணியைச் சேர்ந்த காங்கிரசும் அன்றைக்கு மௌனியாக இருந்த திமுக தலைவர் கருணாநிதியும் தான் இன்றைக்கு மக்களை ஏமாற்றுவதற்காக கச்சத்தீவை திரும்ப பெற முயற்சிகள் செய்யப்படும் என்கிறார்கள். அதுபோல மீனவர் நலன், போக்குவரத்து ஊழியர்கள் நலன், மாணவர்களின் கல்வி கடன் ரத்து, நீட் தேர்வு ஒரே கையெழுத்தில் ரத்து, வேலை வாய்ப்புகள், குறிப்பாக குடும்பத்திலே முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு அரசு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை அளிக்கப்படும் என்று வாக்குறுதி இன்று வரை வேலை வாய்ப்பே உருவாக்கி தரப்படவில்லை என்பதுதான் உண்மை. அதுபோல போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டம் என்று அறிவித்துவிட்டு அதனை அமல்படுத்த மறுக்கிறார்கள். இன்றளவும் அவர்களின் கோரிக்கைகள் ஏற்கப்படாமலேயே இருக்கிறது. அதுபோல பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என நம்ப வைத்து ஆசிரியர்களை திமுக அரசு ஏமாற்றி வருகிறது. தேர்தல் வாக்குறுதி எண் 185, வருடத்திற்கு 10 லட்சம் வேலை வாய்ப்புகளை இளைஞர்களுக்கு உருவாக்கி தருவோம் என்று சொல்கிறீர்கள். இந்த 4 ஆண்டுகளிலே 1 லட்சம் வேலை வாய்ப்புகளையாவது உருவாக்கி இருக்கிறார் என்பது அது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. அரசு பணியில் உள்ள காணி பணியிடங்கள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் என்று கூறியவர்களால் TNPSC தேர்வை கூட நடத்த முடியவில்லை. கடந்த ஆட்சி காலத்தில் 3.5 லட்சம் காலி பணியிடங்களாக இருந்தது. இன்றைக்கு இந்த ஆட்சியில 4 ஆண்டுகளிலே 5 லட்சத்தையும் தாண்டி விட்டதாகத்தான் தகவல்கள் சொல்கின்றன. அதுபோல மின்சாரத்துறை தேர்தல் வாக்குறுதி 220, அனைத்து தேவைகளுக்கும் தடையற்ற மின்சாரம் வழங்கப்படும் என வாக்குறுதி அளித்துவிட்டு நாள்தோறும் மின்சார தடை வழங்கி வருகின்றன. வாக்குறுதி 21, மாதம் ஒரு முறை மின் கணக்கீடு என அறிவித்துவிட்டு அதனை நடைமுறைப்படுத்துவதற்கு மாறாக மின் கட்டணத்தை தான் பல மடங்கு உயர்த்தி வருகிறார்கள்.
அதுபோல விண்ணப்பித்த 15 நாட்களில் புதிய குடும்ப அட்டைகள் வழங்கப்படும் என வாக்குறுதி அளித்துவிட்டு மாதக்கணக்காக மக்களை காக்க வைத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு குடும்ப அட்டைக்கும் மானிய விலையில் 3 LED பல்புகள் வழங்கப்படும் என்று அறிவித்து இன்றைக்கு மக்களுக்கு பல்பு தான் கொடுத்து வருகிறார்கள். அதுபோல தாய் சேய் நலத்திட்டங்கள், 100 நாட்கள் தீர்வு, காவல்துறை ஊழியர் காவல்துறை நண்பர்களுக்கு வார விடுப்பு அறிவித்துவிட்டு இன்று வரை அதை அமல்படுத்தாமல் விட்டுவிட்டு வேலை பளுவையும் அதிகம் வழங்கி வருகிறார்கள். அதுபோல குடிநீர் வசதி, சொத்து வரி உயர்வு, ஏன் மாற்றுத்திறனாளிகள் ஏற்கனவே அவர்களுக்கு அரசு வேலைவாய்ப்புகளில் உள்ள 4% இடஒதுக்கீட்டை அமல்படுத்தப்படும் என்று கூறிவிட்டு மாற்றுத்திறனாளிகளை ஏமாற்றி வருகிறார்கள். அவர்களது உதவித்தொகையை 1000-இலிருந்து 2000 உயர்த்துவோம் என்று சொல்லிவிட்டு பல்வேறு போராட்டங்கள், பல்வேறு கைது நடவடிக்கைகளுக்கு பிறகு இன்றைக்கு 500 ரூபாய் தான் உயர்த்தியிருக்கிறார்கள். அரசு ஊழியர்களுக்கு மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்படும் என்ற வாக்குறுதியை காற்றிலே பறக்க விட்டு விட்டார்கள். இன்றைக்கு ஜாக்டோ ஜியோ நண்பர்கள் எல்லோரும் போராட்டங்களை நடத்திவிட்டு அவர்களுக்கு கண் துடைப்பாக சில சலுகைகளை வழங்கி அவர்கள் எங்களை ஏமாற்றுகிறார்கள் என்று தமிழ்நாடு முழுவதும் கூக்குரலிட்டு வருகிறார்கள். அங்கன்வாடி ஊழியர்கள் அரசு பணியாளர்களாக மாற்றப்படுவார்கள் என வாக்குறுதி தந்து அதையும் நிறைவேற்றவில்லை. முதியோர் உதவித்தொகை 1000-இலிருந்து 1500 உயர்த்தப்படும் என அறிவித்துவிட்டு 200 ரூபாய் மாத்திரம் உயர்த்தியுள்ளார்கள். அனைத்து மருத்துவமனைகளையும் முதியோர் வார்டுகள் அமைக்கப்படும் என்று சொன்னார்கள். அந்த வாக்குறுதிகள் என்ன ஆயிற்று என்றே தெரியவில்லை. அதுபோல சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, புகையில்லா பேருந்துகள் இயக்கப்படும் என்று அறிவித்தார்கள். அறிவித்துவிட்டு காலாவதியான பேருந்துகள் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கும் இருக்கின்றது. சிலிண்டருக்கான மானியம், ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரருக்கும் 100 ரூபாய் சிலிண்டர் மானியம் வழங்கப்படும் என அறிவித்தார்கள். அதை மறந்துவிட்டார்கள். பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போம் என்றார்கள். பெட்ரோல் விலையை மாத்திரம் 4 ரூபாய், டீசல் விலை 4 ரூபாய் குறைக்கப்படும் அறிவித்துவிட்டு பெட்ரோலுக்கு மட்டும் 3 ரூபாய் குறைத்திருக்கிறார்கள். அதுபோல மகளிர் உரிமை தொகை, சமூக நீதி என்ற தலைப்பில் குடும்ப தலைவர்கள் அனைவருக்கும் மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கப்படும் என அறிவித்துவிட்டு தற்போது 50% பேருக்குத்தான் தகுதி அடிப்படையில் கொடுத்திருக்கிறார்கள். அடுத்த ஆண்டு தேர்தல் வருவதால் தாய்மார்களை ஏமாற்ற வேண்டும் என்பதற்காக யாரெல்லாம் அதிலே அப்ளை செய்திருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் கொடுக்கப்படும் என்று பொய்க்கதை விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதுபோல பால் பொருள் விலைகளை தேர்தல் வாக்குறுதி பெறு 3 ரூபாய் லிட்டருக்கு குறைப்பது போல் குறைத்து பால் விலையை குறைத்து பால் பொருட்கள் விலையை பன்மடங்காக அதிகரித்து விட்டார்கள். இன்னும் சொல்ல போனால் அம்மாவின் ஏழை எளிய மக்களுக்கான திட்டங்கள் அனைத்துமே என்ற திமுக ஆட்சியிலே 4 ஆண்டுகளிலே முடக்கப்பட்டு விட்டன. தாலிக்கு தங்கம் திட்டம், ஏழை எளிய பெண்களின் திருமணத்திற்கு நிதியுதவியுடன் கூடிய தாலிக்கு தங்கம் வழங்கும் திட்டம் திமுக ஆட்சி வந்தவுடன் ரத்து செய்யப்பட்டு விட்டது. நேற்றைக்கு அக்ஷய திருதியை, இன்றைக்கு ஒரு பவன் இன்றைக்கு 75-76,000 ரூபாய் ஆயிட்டு, இந்த இன்னும் 3 மாதங்களிலே 1 லட்சம் ஒரு பவன் ஆகிவிடும் என்றார்கள். இதையெல்லாம் மனதில் கொண்டுதான் அம்மா அவர்கள் ஏழை எளிய குடும்பங்களிலே வாழ்கின்ற பெண்களும் மஞ்சக்கிழங்கும் தாலிக்கயிறும் அணிவதை எப்படியாவது தாய் உள்ளத்தோடு மாற்ற வேண்டும் என்று அவர்களுக்கு தாலிக்கு தங்கம் என்கிற திட்டத்தை அறிவித்தார்கள். அது இன்றைக்கு நிறுத்தப்பட்டிருக்கிறது. அதுபோல மாணவ மாணவியர்களுக்கு விலையில்லா மடிக்கணினி வழங்கும் திட்டம், லேப்டாப், அதுவும் இன்றைக்கு இல்லை. அம்மா குடிநீர் கிடையாது. அம்மா மருந்தகம் 20% வரை தள்ளுபடியிலும் மருந்து மாத்திரைகளை விற்பனை செய்யும் வகையில் தொடங்கப்பட்ட அம்மா மருந்தகங்கள் இன்றைக்கு ஏற பேரம் மாற்றி அதையும் மூடிவிட்டார்கள். அம்மா சிமெண்ட், ஏழை எளிய கிராமப்புற மக்கள், குறிப்பாக விதவை பெண்களுக்காக விலையில்லா ஆடு மாடு வழங்கும் திட்டம், அதுவெல்லாம் இன்றைக்கு காணாமல் போய்விட்டது. அம்மா உப்பு, அம்மா அழைப்பு மையம், அம்மா உடற்பயிற்சி கூடம், ஊரக பகுதியிலே இளைஞர்கள் உடற்பயிற்சி செய்யவும் உடலினை கட்டுக்கோப்பாக வைத்திருக்கிற தொடங்கப்பட்ட அம்மா அவர்களின் தொலைநோக்கு திட்டம் அம்மா உடற்பயிற்சி கூடங்கள் முட்புதர்களாக காட்சியளிக்கின்றன. ஆனால் இன்றைக்கு இளைஞர்களுக்கெல்லாம் ஆண்டுக்கு 10 லட்சம் வேலை வாய்ப்பை உருவாக்க வேண்டும் சொல்லிவிட்டு போதை மருந்துக்கு அடிமையாக்கி வேலை இல்லாத படித்த இளைஞர்களை இன்றைக்கு கூலிப்படைகளாக இந்த ஆட்சியாளர்கள் மாற்றி வருகிறார்கள். 5000த்திற்கும் 10,000த்திற்கும் கொலை செய்கின்ற அளவுக்கு வேறு வழி இல்லாமல் போதைக்கு அடிமையான இளைஞர்கள் இன்றைக்கு 25 வயதுக்கு உட்பட்டவர்கள் அதிலே பாவம் தள்ளப்பட்டு இன்றைக்கு தமிழ்நாட்டிலே பல்வேறு இளைஞர்கள் சிறைச்சாலைகளே கம்பி எண்ணி கொண்டிருக்கிறார்கள். யாருடைய உயிருக்கும் இன்றைக்கு உத்தரவாதம் இல்லை. முதல்வருக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் அவரது மாண்புமிகு அமைச்சர் சகாக்களை தவிர யாருக்குமே இன்றைக்கு தமிழ்நாட்டிலே பாதுகாப்பு இல்லை.
அதுபோல அம்மா மகப்பேறு சஞ்சீவி திட்டம், கர்ப்பகாலம் மட்டுமல்லாது குழந்தை பிறந்த பிறகு தாய் சேய் நலம் காக்கப்படும் நோக்கில் தொடங்கப்பட்ட அம்மா மகப்பேறு சஞ்சீவி திட்டம் இந்த ஆட்சியாளர் முடக்கிவிட்டார்கள். அம்மா குழந்தைகள் நல பரிசு பெட்டகம், அரசு மருத்துவமனையிலே குழந்தை பெற்றுக்கொள்ளும் தாய்மார்களுக்கு குழந்தைகளுக்கு அரசின் பரிசாக 16 பொருட்கள் அடங்கிய குழந்தைகள் நல பரிசு பட்டம் வழங்கும் திட்டத்தை அம்மா அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். அந்த திட்டம் இன்றைக்கு காணவில்லை. இதுபோல அம்மா உணவகம், ஏழை எளிய மக்கள், தொழில்கால வர்க்கம் அவர்களுக்கு பசியை போக்கும் வகையிலே மலிவான வகையிலே தரமான உணவு தொடங்கப்பட்ட அம்மா உணவகங்கள் அவை நாடு முழுவதும் பாராட்டப்பட்டு பல மாநிலங்களிலே பின்பற்றப்படுகின்ற திட்டம் இன்றைக்கு பராமரிப்பின்றி கிடக்கிறது. அனைத்து மகளிர் காவல் நிலையங்கள், அம்மா அவர்கள் முதல் முறையாக முதலமைச்சர் பொறுப்பில் இருந்தபோது தொடங்கப்பட்ட அனைத்து மகளிர் காவல் நிலையங்களுக்கு உரிய வசதிகளை கூட இந்த ஆட்சி செய்து கொடுக்கவில்லை. அம்மா திருமண மண்டபங்கள் ஏழை எளிய மக்களுக்காக உருவாக்கிய திட்டம், விலையில்லா சைக்கிள் வழங்கும் திட்டம் ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்காக வழங்கப்பட்ட திட்டம். அதுபோல அம்மா முழு உடல் பரிசோதனை திட்டம், பாலூட்டும் தாய்மார்களுக்கான தனியறை திட்டம் என்று உலகமே போற்றுகின்ற திட்டங்கள் மனிதாபிமானத்தோடு தாய் உள்ளத்தோடு அம்மா அவர்களால் உருவாக்கப்பட்ட திட்டங்கள் எல்லாம் இன்றைக்கு முடக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த ஆட்சியில கனிம வள கொள்ளை, அதை தட்டி கேட்கும் அதிகாரிகள், அரசு ஊழியர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள். அதுபோல அதை தட்டி கேட்கின்ற யாராக இருந்தாலும், அவர்கள் சமூக ஆர்வலர்களாக இருந்தாலும் கொலை செய்யப்படுகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் போதை மருந்து கலாச்சாரத்தால் இன்றைக்கு தமிழ்நாடு அழிந்து வருகிறது. இது ஏதோ ஒரு எதிர்க்கட்சியின் பொதுச் செயலாளராக எதிர்க்கட்சியை தேர்ந்தவர் என்ற முறையிலே சொல்லவில்லை. இன்றைக்கு சோளிங்கர் பேரூராட்சியில் கூட, சோளிங்கர் பகுதியில் கூட இன்றைக்கு போதை மருந்து, கஞ்சா புழக்கம் இருக்கா இல்லையா? போதை மருந்து, கஞ்சா இங்கெல்லாம் விற்பனை இருக்கா இல்லையா? சோளிங்கர்லாம் அதை தட்டி கேட்க வேண்டிய காவல்துறை இன்றைக்கு ஏவல் துறையாக செயல்படுத்த வருகிறது. புரட்சி தலைவர் அவர்கள் ஆட்சியிலும் சரி, அம்மா அவர்கள் ஆட்சியிலும் சரி, எவ்வளவு பெரிய அமைச்சராக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய மாவட்ட செயலராக இருந்தாலும் சரி, கட்சியிலே முக்கிய தூண்களாக இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, காவல்துறையிலே அங்கு உள்ள லோக்கல் ஸ்டேஷன்ல அங்கு உள்ள கான்ஸ்டபிள்கிட்ட கூட மிரட்டி எதையும் செய்ய அதிகார துஷ்பிரயோகம் செய்ய நினைத்தால் அவர்கள் கண்டிக்கப்பட்டார்கள். ஆனால் இந்த ஆட்சியில திமுக கரை வேட்டி கட்டியிருக்கிறவர்கள் கூட இன்றைக்கு தடி எடுத்தவனெல்லாம் தண்டால்காரன் ஆகிவிட்டான் என்கிறது போல இன்றைக்கு காவல்துறையை செயல்பட விடாமல் தடுத்து வருகிறார்கள். இதுதான் உண்மை. காவல்துறை ஈரல் கெட்டு வருகிறது, அதுதான் உண்மை. இன்றைக்கு தமிழ்நாட்டிலே சட்டம் ஒழுங்கு பராமரிக்கப்பட வேண்டும் என்றால், மாணவ மாணவியர்கள் பள்ளி கல்லூரிகளுக்கு செல்ல வேண்டும் என்றால், பாதுகாப்பாக செல்ல வேண்டும் என்றால், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்க வேண்டும் என்றால், விவசாயிகளின் பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்றால், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு நேற்று கூட விசைத்தறி தொழிலாளர்கள் எவ்வளவு போராடினார்கள். இந்த அரசு கண்டுகொள்ளாமல் இருந்தது. எதிர்க்கட்சிகள் அனைவரும் அழுத்தம் கொடுத்ததினால் அந்த பிரச்சனை தீர்த்து வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் அம்மா அவர்கள் காலத்தில் நமது நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன்ல அப்பொழுது ஆட்சியிலே இருந்த காங்கிரஸ் ஆட்சியாளர்கள் அதன் பங்குகளை தனியாருக்கு தாரை வார்க்க இருந்த பொழுது அம்மா அவர்கள் அதை தட்டி கேட்டு நிறுத்தினார்கள். அப்படியும் அன்றைக்கு திமுக அன்றைக்கு மத்தியிலே அமைச்சரவையிலிருந்து கண்மூடி வாய் பொத்தி தங்கள் பதவியிலே ஊழலை மாற்றம் குறியாக இருந்தார்கள். காற்றை விற்று கூட ஊழல் செய்தார்கள். பாலங்கள் கட்டுவதிலே ஊழல், சேது சமுத்திர திட்டம் என்ற பெயரிலே ஊழல் என்று பல்வேறு ஊழலுக்காக அன்றைக்கு 2011 அவர்களது ஆட்சி தமிழ்நாட்டிலே மக்களால் தூக்கி எறியப்பட்டது. 10 ஆண்டுகள் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வர முடியாமல் போனது. எப்படி 76 ஊழலுக்காக இந்த ஆட்சி கலைக்கப்பட்ட பிறகு புரட்சி தலைவர் அவர்கள் உயிரோடு இருந்தவரை திமுக ஆட்சி பொறுப்புக்கு வர முடியாமல் போனதோ, அன்றைக்கு ஜாஜே என்று பிரிந்திருந்த ஒரே காரணத்தினால் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்ததோ, மீண்டும் எல்லோரும் தவறுகளை புரிந்து கொண்டு அம்மா அவர்கள் தலைமையிலே ஓர் அணியிலே திரண்ட பிறகு இந்தியாவின் இறையாண்மைக்கு எதிராக திமுக ஆட்சி செயல்பட்டதால், அன்றைக்கு தீவிரவாதத்திற்கு ஆதரவாக இருந்ததால் அந்த ஆட்சி கலைக்கப்பட்டு 91 அம்மாவின் ஆட்சி வந்தது. இன்றைக்கு அதுபோல 2017-11 மத்தியிலே ஆட்சியிலே இருந்த பொழுது இவர்கள் செய்த முறைகேடுகளால், தவறுகளால் மத்திய அரசை தட்டி கேட்காமல் இலங்கையிலே வாழ்கின்ற நமது தொப்புள் கொடி சொந்தங்கள் அன்றைக்கு கொலை செய்யப்படுவதற்கு அந்த ராஜபக்சேவின் ஆட்சிக்கு ஆயுத சப்ளை செய்த அரசாங்கத்திற்கு இவர்கள் துணையாக இருந்த காரணத்தினால் தமிழ்நாட்டிலே 2011 ஆட்சியை விட்டு வெளியேற்றப்பட்டவர்கள் திமுக. 2011 அம்மா அவர்கள் மீண்டும் ஆட்சி அமைத்த பொழுது எதிர்கட்சியாக கூட வர முடியாமல் திமுக ஓரம் கட்டப்பட்டது. 2016 அம்மா அவர்கள் கடுமையாக உடல்நலம் கொன்றிருந்த காலத்திலும் தமிழ்நாடு முழுவதும் சுற்றி 2014 ஆட்சி பொறுப்பை ஏற்றார்கள். தமிழ்நாட்டு மக்கள் அம்மா அவர்களை தொடர்ந்து அன்றைக்கு முதல்வராக்கினார்கள். ஆனால் அம்மாவின் உடல் நலம் இன்றைக்கு நம்மை விட்டு அம்மா அவர்கள் பிரிந்த காரணத்தினால் அந்த 4 ஆண்டுகளிலே ஏற்பட்ட பல்வேறு குளறுபடிகளால் 21 மீண்டும் ஆட்சி பொறுப்புக்கு இன்ற திமுக வந்திருக்கிறது. விடியல் தருவோம் என்றார்கள். இன்றைக்கு தமிழ்நாடு விடியாத ஒரு மாநிலமாக விளங்கி வருகிறது. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. இங்கே யாருக்கும் எந்த ஒரு நன்மையும் நடைபெறவில்லை. திமுகவும் அவரது தலைமை குடும்பத்தை சார்ந்தவர்கள் மாத்திரம்தான் அங்கே மாப்பிள்ளையும் மருமகனும் மகனும் தான் இன்றைக்கு கொடிகட்டி பறக்கிறார்கள். திமுகவின் குடும்பம் தான் இன்றைக்கு கொடிகட்டி பறக்கிறது. இன்னும் சொல்ல போனால் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற சகோதரி கனிமொழி அவர்கள் கடந்த ஆட்சி காலத்திலே தமிழ்நாட்டிலே மதுக்கடைகள் இருப்பதால் சகோதரிகள் எல்லாம் கைம்பெண்களாக விதவைகளாகி கொண்டிருக்கிறார்கள். எங்கள் அண்ணன் ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு மதுப்படைகளை எல்லாம் படிப்படியாக மூடிவிடுவோம் என்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு டாஸ்மாக்கிலே ஊழல் செய்கின்ற அளவிற்கு இந்த ஆட்சியின் பெயர் கெட்டு போயிருக்கிறது. எப்படி டெல்லியிலே கேஜரிவாலின் ஆட்சி அன்றைக்கு அந்த மது கொள்கையினால் அதில் நடைபெற்ற ஊழலால் அந்த ஆட்சிக்கு முடிவுக்கு வந்ததோ, அவர் கைது செய்யப்பட்டாரோ, அதே போன்ற நிலைமை தமிழ்நாட்டுக்கு வர இருக்கிறது. நீங்கள் பார்த்து வருவீர்கள். ஒரு டாஸ்மாக் நிறுவனத்தில் மத்திய அமலாக்கத்துறை அங்கே முறைகேடுகள் நடைபெற்று வருகிறது. அரசாங்கமே நம்பர் 2 சரக்கு விற்பதாக குற்றச்சாட்டுகள் எழுகிறது என்பதால் அவர்கள் அங்கே சோதனைக்கு சென்ற பொழுது அதை எதிர்த்து அந்த சோதனையை தடுக்க வேண்டும் என்று கேவலம் அரசாங்கமே நீதிமன்றத்திற்கு செல்கிறது. இவர்கள் மடியிலே கனமில்லை என்றால் ஈடி என்ன பாகிஸ்தானிலிருந்து வந்த நிறுவனமா? அதை மத்திய அரசு கைப்பாவை என்று சொல்வதெல்லாம் தவறு. டெல்லி மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அங்கே மதுவிலே நடந்த முறைகேடுகளால், கொள்ளைகளால் ஊழலை ஒழிப்பேன் என்று தொடப்பத்தோடு ஆட்சிக்கு வந்த கேஜ்ரிவாலை தொடப்பத்தை காட்டியே அந்த மக்கள் விரட்டிவிட்டு அங்கே பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி தான் ஆட்சிக்கு வந்திருக்கிறது. அதே போன்ற நிலைமைதான் இன்னும் வரும் காலங்களிலே மாதங்களிலே பார்க்க போகிறீர்கள். நீதிமன்றங்கள் கூட இன்றைக்கு என்ன சொல்கிறது? ஏன் இடி என்கிற அமலாக்கத்துறை சோதனைகளை ஏன் முட்டுக்கட்டை போடுகிறீர்கள் என்று கண்டனம் தெரிவித்திருக்கிறது. இன்றைக்கு நீதிமன்றங்கள் கவர்னருக்கு கண்டனம் தெரிவித்ததை தூக்கி கொண்டு திரும்புகின்ற திமுகவினர் இன்றைக்கு அவர்களது அமைச்சர், அந்த மின்சாரத்துறை அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி மந்திரியாக தொடரணுமா இல்ல உள்ளர போகணுமான்னு கேட்டு இன்றைக்கு தமிழ்நாட்டிற்கே தலைகுனிவை ஏற்படுத்துகின்ற ஒரு விஷயத்தை இந்த ஆட்சியாளர்கள் செய்து வருகிறார்கள். உச்ச நீதிமன்றம் கண்டனத்துக்கு பிறகு அவர் மந்திரி பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். இன்னொரு மந்திரி உங்களுக்கு தெரியும், பொன்முடி. அவர் ஒரு தாய் வயிற்றுல பிறந்தவராக தான் இருப்பார். அவருக்கும் பொண்டாட்டி பிள்ளை எல்லாம் இருக்கு, பொண்ணெல்லாம் இருக்கும், சகோதரிகள் இருப்பார். எப்படி ஒரு பொது மேடையில், அது படித்தவர், அவர் சொல்லுவாங்க அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் பேராசிரியராக இருந்தவர், எவ்வளவு தரக்குறைவாக. இதெல்லாம் இந்த திமுக தாங்க எக்ஸ்பர்ட் இது மாதிரிலாம் பேசுறதுக்கு. அன்றைக்கு கூட நான் ஊடக நண்பர்கிட்ட சொன்னேன், இது இப்ப இல்லைங்க, அண்ணா அவர்கள் மறைவுக்கு பிறகு கருணாநிதி அவர்கள் முதல்வராக இருந்த பொழுது சட்டமன்றத்திலேயே அன்றைக்கு காங்கிரஸ் கட்சியின் எதிர்கட்சி தலைவராக இருந்த அம்மையார் மறைந்த, அவங்க பேர் என்னங்க, அனந்தநாயகி அவர்கள் ஒரு ஊழலை பற்றி கேள்வி கேட்ட பொழுது மிகவும் கேவலமான வார்த்தையிலே சிலேடையாக அவர் பதில் சொல்லுவார். ஒரு ஃபைலை திறந்து பார்க்கணுங்கிறதுக்கு என்ன மாதிரி அதில் மேலே நாடா கட்டியிருப்பாங்களே, அந்த நாடாவுக்கு ஒரு பேர் சொல்லி வாய் கூசுகிறது என்று பேசியவர். அம்மா அவர்களை சட்டமன்றத்திலேயே தாக்கிய கொடுங்கோலர்கள். அதுபோல இன்றைக்கு சொல்கிறார்களே காங்கிரஸ் எங்கள் கூட்டணி என்று, அன்றைக்கு 76 ஆட்சி எதற்காக கலைக்கப்பட்டது என்பது தெரியும். அப்பொழுது பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அம்மையாரை எப்படியெல்லாம் தரைக்குறவாக பேசினார்கள். அதனால் முட்டிக்கு முட்டி தட்டப்பட்டு அன்றைக்கு திமுகவினர் மிசாவிலே கைதாகியிருந்தனர். ஆனால் அந்த தேர்தல் அது முடிந்த பிறகு நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக என்று கூட்டணிக்கு சென்றார்கள். இந்திரா காந்தி அம்மா அவர்களை ஏமாற்றி பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு புரட்சி தலைவர் ஆட்சியை கலைத்தார்கள். ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் ஆதரவோடு 80 மீண்டும் புரட்சி தலைவர் ஆட்சிக்கு வந்தார். அதுபோல இன்றைக்கு மக்களை இந்த ஆட்சியாளர்கள் ஏமாற்றி வருகிறார்கள். மக்களை 500க்கும் 1000க்கும் எப்படி பாராளுமன்ற தேர்தலிலே பயன்படுத்தினார்களோ, சிறுபான்மை மக்களை ஏமாற்றி வாக்குகளை வாங்கினார்களோ, அதுபோல 26 தேர்தலிலும் மக்களை மிரட்டி, மக்களை ஏமாற்றி, சிறுபான்மை நண்பர்களை ஏமாற்றி இவர்கள் ஆட்சிக்கு வந்துவிடலாம் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். நமது தாய்மொழியாம் தமிழை விற்று பிழைக்கிறார்கள். இவர்களுக்கு இந்த தேர்தலிலே தமிழ்நாட்டு மக்கள் தக்க பாடம் புகட்ட வேண்டும். வருகின்ற 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக நமது சோளிங்கர் தொகுதியிலே போட்டியிட போகின்ற உங்கள் வீட்டு பிள்ளை, உங்களது சட்டமன்ற உறுப்பினர், அம்மா அவர்களின் கொள்கைகளுக்காக, அம்மா அவர்களின் லட்சியங்களுக்காக விலை போகாத அந்த தங்கம் எனது அன்பு தம்பி பார்த்திபன் அவர்களை மாபெரும் வெற்றி பெறச் செய்வதன் மூலம் திமுகவின் சாவுமணி அடிக்கப்படுவது சோளிங்கர் தொகுதியிலே தொடங்கப்பட வேண்டும் என்று இந்த நேரத்திலே உங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு, மாலை 5 மணியிலிருந்து நமது ராணிப்பேட்டை மாவட்டம் மற்றும் பிற பகுதியிலிருந்து பெரும்பாலான தாய்மார்களும் பெரியோர்களும் இளைஞர்களும் கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் இங்கே வருகை புரிந்திருக்கின்றீர்கள். நீங்கள் அனைவரும் பத்திரமாக பாதுகாப்பாக வீடு சேர செல்ல வேண்டும் என்று உங்களை வேண்டி விரும்பி கேட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ராணிப்பேட்டை மாவட்ட கழக செயலாளர், மண்டல பொறுப்பாளர், கழக தேர்தல் பிரிவு செயலாளர் அண்ணன் என்ஜி பார்த்திபன் அவர்கள் சோளிங்கரின் ஆசி வழங்குகிற யோக நரசிம்மர் சுவாமியினுடைய அந்த திருவுருவ படத்தை.